காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, நடாமோகன் அவர்களுக்கு, அனைத்து பாமுகம் காலை வணக்கத்தை குறி குறிக்கொள்கின்றேன். இது வந்து ஜெயா நடேசன். இன்று பொதுக்காலத்தின் இருபத்தி மூன்றாம் வாரத்தின் மூன்றாம் நாள் புதன்கிழமை ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆக்கமாகும். கிறிஸ்தவ நற்சிந்தனை. மனித வாழ்வை இப்படியும் எப்படியும் வாழலாம் என்கின்ற நிலைகளை தாண்டி வாழ்வை இப்படித்தான் வாழ வேண்டும், அதிலே தான் மதிப்பு இருக்கின்றது என்பதை இன்றைய நற்செய்தி எடுத்துச் சொல்கின்றது. ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்ற இயேசுவின் வார்த்தைக்கு ஆழமான அர்த்தம் இருக்கின்றது. செல்வமுடையோர் ஆண்டவரின் ஆசீர் பெற்றுக்கொண்டோர் என்றும் ஏழை கடவுளின் சாபத்துக்குரியவர் என்றும் அறியப்பட்ட அந்த சமுதாய சூழலில் இயேசுவின் வார்த்தை மாற்று கருத்தாக மாறுகின்றது. இயேசு ஆட்டு மரநிலையில் நடக்காதவர்கள் அவர்களுக்கு ஐயோ கேடு என்று எச்சரிக்கப்படுகின்றது. வாழ்வில் இயேசுவின் பெயரை காட்டிலும் எப்பேற்பட்ட துன்பங்கள் துயரங்கள் இடையூறுகள் நேர்ந்தாலும் மனம் தளராது அவரை பின்பற்ற அழைக்கப்படுகின்றோம். நான் இந்த உலகம் தரும் இடைக்கால நிம்மதியை மட்டும் தேடிப் போகின்றோம், அல்லது இப்பொழுது துயரம் வந்தாலும் நிரந்தர நிம்மதி நிம்மதி மறுவாழ்வில் எமக்குண்டு என்று நம்பிக்கையை நாங்கள் வாழ்கின்றோம். சிந்தித்தோம், செயல்படுவோம். இறைவழி செல்வோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். மாசற்ற வாழ்க்கை நடத்துபவன், நீதி நியாயத்தில் நிலை நிற்பவன், இதயத்தில் இனியவை தியானிப்பவன், பேறு பெற்றோன், பேறு பெற்றோன். இறைவழி செல்வோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். நன்றி, வணக்கம். கலைவாணி.